மதியறியா சிறுமகளும் கவிபாட வந்தேன், இந்த மங்கையர் மன்றமேறி வந்து வாழ்த்துவாய் தாயே என்று. இந்த அருமையான ஒரு இடத்துல 3 தலைப்புல நீங்க கேட்டிருக்கீங்க கேள்வி எல்லாம். ஒரு காலத்துல திரைப்படத்துல சொன்னா, எங்க காலத்துல பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம்னு அழகா சொன்னான். அந்த தெய்வத்தையே கொண்டு வந்து ரோட்ல ஆட வச்சது எதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா. கும்பிட போன தெய்வம் என்னடா இழுவ மேற்றுக்கு வாடா. அம்பாள் ஆங்கிலம் பேசுறா பாருங்க. கும்பிட போன தெய்வம் அட குறுக்க வந்ததம்மா, அட குறுக்க வந்த தெய்வம் என் கூட ஆடுதம்மா, பாலை ஊத்துடா கூழ ஊத்துடா, வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு சூட ஏத்துடா, வெட்டு ஒண்ணுடா துண்டு ரெண்டுடா, வெட்டி வச்ச தேங்காயில பூஜை பண்ணுடா. Okay, good night. இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுடைய மனசை கெடுத்து இந்த நாட்டை எங்கேயோ ஒரு பாதைக்கு கொண்டு போறது சினிமா மோகம்தான்.
இந்த சினிமா அவங்க எத்தனை வாட்டி பார்த்தா இந்த பாட்டு இந்த அளவுக்கு மனப்பாடமாயிருக்கும்.
பிப்ரவரி 14 என்னன்னு கேட்டு பாருங்க. எல்கேஜி போற பிள்ளை கூட ஸ்கூல் போறதை விட்டுட்டு ஓடி வந்து சொல்லிட்டு போவான், அக்கா இன்னைக்கு காதலர் தினம் அப்படின்ட்டு. அந்த காதலர் தினத்துல ஒரு பையன் பஸ் ஸ்டாண்ட் நிக்கிற ஒரு பொண்ணை பார்த்து சொல்றான், அன்பே ஆருயிரே, உன்னை பார்த்ததிலிருந்து பசிக்கிறது, உண்ண முடியவில்லை, படுத்தா தூக்கம் வரல, உடம்பெல்லாம் கதகதப்பா இருக்கு, சொல் இது காதலா நட்பா? அதுக்கு அந்த பொண்ணு உடனே சொல்றா, எருமை, இது காதலும் இல்ல நட்பும் இல்ல, பன்றி காய்ச்சல் ஒரு அறிகுறி, போய் டாக்டரை பாருன்னு. இன்னைக்கு இப்படிதான் இளைய சமுதாயம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. தேடி சோறும் நிதம் தின்று சில சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி மிக உழன்று பிற வாட பல செய்கைகள் செய்து கூடி கிழ பருவம் எய்து கொடும் கூற்றுக்கு பின் இறையனமாயும் சில வேடிக்கை மனிதனை போல் வீழ்வேன் என நினைத்தாயோ பராசக்தி வல்லமை தாராயோ இம்மாநிலம் தழைத்துறவே அப்படின்னு மனித நேயத்தை வீரத்தோட சொன்ன மகாகவி சுப்பிரமணியம் பாரதி. ஆனா இன்னைக்கு என் இளைஞ கவிதை எழுதுறான், வீட்டில் இருப்பதோ திண்ணை, வெகு தொலைவில் இருப்பதோ சென்னை, நான் நித்தம் எண்ணுகிறேன் உன்னை, நீ என் வாயில போட்டுறாத மண்ணை. உலகத்துல இருக்க பெரும்பான்மையானோர் பொருளாதாரம் குறைவா இருந்தா கௌரவ குலைச்சலா நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு இளைய சமுதாயத்துல இருக்க ஒரு ஆண் தனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைனாலும் பொண்ணு பாய் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னாலும் கௌரவ குறைச்சலா நினைச்சிட்டு இருக்காங்க. காதல் அப்படின்ற போர்வையில காமத்தை எதிர்பார்த்து மயங்கி கொண்டு கிடைக்கிறது இன்றைய இளைய சமுதாயம். ஏ இளைய சமுதாயமே, உன் எல்லாருக்கும் ஒண்ணு சொல்ற, நல்லா மண்டையில ஏத்திக்கோ. பஸ் பின்னாடி ஓடுனீங்கன்னா 3 ரூபாய் சேவ் பண்ணலாம், ஆட்டோ பின்னாடி ஓடுனா 30 ரூபாய் சேவ் பண்ணலாம், ஃபிகர் பின்னாடி ஓடுன மாவன தாடிய கூட சேவ் பண்ண முடியாது.
திரைப்படம்ன்றது யாரு பார்க்கறாங்களோ அவங்க ஒருவருடைய மனசை மட்டும்தான் பாதிக்கும். காதல்ன்றது யாரு ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் மனசு மட்டும்தான் பாதிக்கும். ஆனா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாதிக்கிறது எது தெரியுமா? Heroin, cocaine, morphine, brown sugar, அபினு, கஞ்சா, ஒயினு, பீரு, ஜின்னு, ரம்மு, மூட்டை, முடிச்சு, கள்ளு, சாராயம், பட்டை, சுண்ட கஞ்சி, மூக்குப்பொடி, புகையலை, ஹான்ஸு, பான்பராக்கு, சுருட்டு, பீடி, ஓட்கா, கண்ணாபிஸ்.
முடியல.
இந்த பேரை கேட்கும் போதே உங்களுக்கு மயக்கம் வருது. சாப்பிட்டவங்களுக்கு கிக்கு ஏறுமா இல்லையா? கடவுள் அவங்களுக்கு சீக்கிரம் வைப்பான் செக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வார்த்தையில பதில் சொல்லணும்னா DRUGS, drugs. ட்ரக்ஸ்னா என்ன தெரியுங்களா? டி ஃபார் டிசீஸ், நோயின்னு அர்த்தம். ஆர் ஃபார் ரொயின், யார் அதை சாப்பிடுறாங்களோ விரைவில் சீக்கிரம் அழிஞ்சு போயிடுவான்னு அர்த்தம். You for useless fellow, நீ எதுக்குமே பயன்பட மாட்டான்னு அர்த்தம். ஜி ஃபார் கான் கேஸ், முடிஞ்சு போன கேஸ் அது. எஸ் ஃபார் ஸ்லோ பாய்சன், மனுஷனுக்கு தேவை தலை, எலும்ப மறைப்பதோ சதை. எங்க பாட்டி சொன்னதோ பழங்காலத்து கதை, ஆசிரியர் கொடுத்ததோ அடி உதை. இன்னைக்கு இளைஞன் தடுக்கி விடறதோ போதை. இந்திய நாட்டினுடைய இரும்பு தூண்கள் என்ற இளைஞர்கள் சொல்றாங்க மேடம். இந்த இரும்பு தூணு துரும்பு தூணாயி 6 மணிக்கு மேல இந்தியாவே ஆட ஆரம்பிச்சிடுது. இந்த மாதிரி போதையால பாதிக்கப்பட்ட இளைஞர்களை பத்தி நான் பேச வந்திருக்கேன்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? அதுதான் மேடம், இந்த சினிமா துறை இப்படியெல்லாம் பாடல் வெளிப்படுத்துறதுனால என் இளைஞன் இதை பாடி அடிமை ஆயிட்டான்.
ஐயோ, எங்க சினிமாவில் அந்த பாட்டு வரலன்னா யாருக்கும் காதலிக்கவே தெரியாதாமா.
அடுத்தது இன்னொரு பாட்டு, சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா ஜிவ்வுன்னு.
ஹலோ ஹலோ ஹலோ, அது ஏன் படத்தினோட பாட்டு?
காலேஜ்ல ஒரு பையனை கேட்டேன், ஏண்டா ஒரே ஒரு அரியர் தானே வச்சிருக்க, நீ இதை கிளியர் பண்ணினா உனக்கு சந்தோஷம் தானே சொல்றான். ஊர்ல 10-15 அரியர் வச்சிருக்கிறவளாம் நல்லா இருக்கான், ஒரே ஒரு அரியர் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு அப்படின்னா. வலை போட்டு தடுக்க முடியாத என் இளைஞர் சமுதாயத்தை திரை போட்டு தடுப்பது யார்? காதல் மோகமா, போதையா? இல்லை, திரைப்படமே என்று கூற வந்திருக்கிறேன்.